இன்ஸ்டண்ட்டாக 10 நிமிஷத்தில் செய்கிற மாதிரி ஒரு சூப்பரான கோலி இட்லி தான். வாங்க வீடியோக்குள்ளே போய் இந்த ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை நீங்கள் தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல்லை டச் பண்ணி சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோவோட நோட்டிஃபிகேஷன்லாம் உங்களுக்கு வந்து உடனே வரும். வாங்க வீடியோக்குள்ளே போய் இந்த ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். முதல்ல ஒரு பவுல் எடுத்திருக்கேன். அதில் வந்து நான் 1 கப் அளவுக்கு அரிசி மாவு எடுத்திருக்கேன். அரிசி மாவு இன்ஸ்டண்ட்டாக வீட்டிலே எப்படி ஸ்டோர் பண்ணி வைக்கலாம் அப்படின்னு நான் வந்து ஒரு வீடியோ போட்டிருக்கேன். அந்த வீடியோ வந்து லிங்க் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். நீங்கள் வேணும்னா செக் பண்ணிக்கோங்க. நீங்கள் கடையில் விற்கிற மாவாக இருந்தாலும் பரவாயில்ல, 1 கப் அளவுக்கு எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு சாஸ் பேன் வச்சுருக்கேன். அதில் 2 கப் அளவுக்கு தண்ணி வந்து ஆட் பண்ணி நான் ஸ்டவ் மேலே வந்து வச்சிட்றேன். இப்போது இது கூடயே வந்து இந்த மாவுக்கு தேவையான அளவுக்கு உப்பு, நான் வந்து ஒரு 1/2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உப்பு எடுத்திருக்கேன். அதை ஆட் பண்ணிக்கிறேன். ஒரு 1/4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கீ எடுத்திருக்கேன். கீயும் ஆட் பண்ணிக்கிறேன். கீ இல்லைன்னா நீங்கள் நெய் கூட ஆட் பண்ணிக்கலாம். கீ வந்து நல்லா வந்து மெல்ட் ஆகி இந்த தண்ணி வந்து நல்லா வந்து கொதித்து வரணும். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா கொதிக்கிற ஸ்டேஜில் நம்ம ஸ்டவ்வை வந்து சிம்மில் வச்சுக்கணும். வச்சுட்டு நம்ம எடுத்து வச்சுருக்க 1 கப் அரிசி மாவை இந்த தண்ணியில் வந்து நம்ம சேர்த்துக்கிறோம். சேர்த்துட்டு ஸ்டவ்வை வந்து ஆஃப் பண்ணிடணும். ஆஃப் பண்ணிவிட்டு இதை நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுட்டே இருந்தால் இது எல்லாம் வந்து தண்ணிலாம் அப்சர்வ் ஆகி நல்லா ஒன்று சேர்ந்து வரும். அது வரைக்கும் நம்ம நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிடணும். மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு 5 நிமிஷம் போல் மூடி போட்டு ரெஸ்ட் கொடுத்துடணும். 5 நிமிஷம் ஆனதுக்கப்புறமா ஒரு பவுல் வச்சுருக்கோம். அந்த பவுலில் வந்து நம்மளோட மாவை வந்து இந்த பவுலில் வந்து நம்ம வந்து ஆட் பண்ணிடலாம். பாருங்கள், ஆட் பண்ணிவிட்டு கை பொறுக்கிற சூடு வந்த உடனே இதை நல்லா வந்து மேஷ் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நல்லா வந்து சாஃப்டாக வந்து பிசைஞ்சு எடுத்துக்கலாம். கையில் வந்து லைட்டாக வந்து எண்ணெய் தடவிட்டு ஒவ்வொரு உருண்டையாக மீடியம் சைஸ், அதாவது ரொம்ப பெருசாகவும் இல்லாமல் ரொம்ப சின்னதாக இல்லாமல் இந்த மாதிரி உருண்டையாக வந்து நம்ம உருட்டி எடுத்துக்கலாம். சைஸ் வந்து உங்களோட விருப்பம்தான். நம்ம மினி இட்லி செய்கிறோம் பார்த்திங்களா, அந்த அளவுக்கு நான் வந்து உருட்டி எடுத்துக்கிறேன். இதுக்கு நடுவில் வந்து நான் ஒரு இட்லி பாத்திரத்தில் தண்ணி ஊற்றி தண்ணியை சூடு பண்ணிட்டேன். தண்ணி சூடாகிறதுக்குள்ளே நான் எல்லா உருண்டையும் உருண்டை பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போது நம்மளோட மினி இட்லியெல்லாம் ஒன்று ஒன்றா வந்து இதில் வந்து ஆட் பண்ணிடுறேன். ஆட் பண்ணிவிட்டு இதை நல்லா வந்து ஒரு 10 நிமிஷம் நான் வந்து வேக வச்சு எடுத்துக்கிறேன். இந்த மாதிரி எல்லாத்தையும் வந்து நம்ம வேக வச்சு எடுத்துட்டு இதை நல்லா வந்து ஆற வச்சிடணும். ஆறுனதுக்கப்புறமா தான் நம்ம வந்து தாளிப்பு கொடுக்க போகிறோம். அதனால் இது நல்லா ஆறட்டும். பாருங்கள், எல்லாத்தையும் நான் வேக வச்சு எடுத்துட்டேன். பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு சொல்லிட்டு உங்களுக்கே தெரியும்னு நினைக்கிறேன். அவ்வளோ சாஃப்டாக இருக்குது. இப்போ இது இருக்கட்டும். இதுக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துடலாம். அதுக்கு வந்து ஒரு சாஸ்பேனில் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆயில் போட்டிருக்கேன். ஆயில் சூடாகிட்டு இருக்கும் போதே 1 டேபிள் ஸ்பூன் உளுத்தம் பருப்பு, 1 டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு, 1/4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடுகு போட்டு இது எல்லாம் வந்து நல்லா வந்து ரோஸ்ட் ஆகணும். கடுகு வந்து லைட்டாக பொரிஞ்சு வரும். இந்த ப்ராசஸ் வந்து நீங்கள் சிம்லேயே வச்சு தான் பண்ணணும். இப்போது இது நல்லா வந்து ரோஸ்ட் ஆகிட்டே இருக்கும்போது ஒரு 1/4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சீரகம், ஒரே ஒரு பச்சை மிளகாவை பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன். ஒரு கொத்து கருவேப்பிலையும் ஆட் பண்ணிக்கிறேன். ஆட் பண்ணிவிட்டு இதை நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். நல்லா வந்து ரோஸ்ட் ஆகிட்டே இருக்கும் போதே ஒரே ஒரு காஞ்ச மிளகாவை நான் இந்த மாதிரி கிள்ளி சேர்த்துக்கிறேன். அந்த ஃப்ளேவர் நல்லாயிருக்கும் அதோட, அதனால தான். இப்போது இதையும் வந்து நான் நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிறேன். நல்லா இது வந்து ரோஸ்ட் ஆகி வரணும். இப்போது இந்த மாதிரி நல்ல இது எல்லாம் வந்து ஒன்று சேர்ந்து ரோஸ்ட் ஆகி வர இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம வேக வச்சு வச்சுருக்க கோலி இட்லியெல்லாம் இதோடு வந்து நம்ம ஆட் பண்ணிக்கலாம். அவ்வளோதான், ஆட் பண்ணியாச்சு. ஆட் பண்ணிவிட்டு இதை நல்லா வந்து நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இந்த மசாலாலாம் எல்லாம் ஒன்று சேர மிக்ஸ் ஆகிற மாதிரி இதை நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். லாஸ்ட்டாக கை நிறைய கொத்தமல்லியும் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு 2 நிமிஷம் மூடி போட்டு மூடி வச்சுட்டு 2 நிமிஷம் ஆனதுக்கப்புறமா நம்ம மிக்ஸ் பண்ணி ஸ்டவ்வை வந்து ஆஃப் பண்ணிட்டோம்னா நம்மளோட சூப்பரான கோலி இட்லி வந்து ரெடி ஆகிடும். பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு சொல்லிட்டு ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போது ஒரு பவுலுக்கு வந்து நம்ம வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். அவ்வளோதான், நம்மளோட சூப்பரான கோலி இட்லி வந்து ரெடி ஆகிடுச்சி. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிபியோடு நான் வந்து உங்களை மீட் பண்ணுறேன்.
Bye bye and take care of your health.